24/5/2025 சனிக்கிழமை ராம்ஜி டிரஸ்டின் 13ஆம் ஆண்டு விழாவும் முதுகுத்தண்டுவடம் காயமடைந்தோரின் 11ஆம் ஆண்டு ஒன்று கூடுகையும் மற்றும் சிறப்பு மருத்துவ முகாம் பிரபஞ்சத்தின் ஆசீர்வாதத்திலும் நன்கொடையாளர்களின் கொடையிலும் சிறப்பாக நடந்து முடிந்தது. இப்பொழுது நாம் காண்பது நன்கொடையாளர்கள் நேரடியாக வந்திருந்து விழாவை சிறப்பித்தது மட்டுமல்லாமல் குத்துவிளக்கேற்றி தன்னுடைய கரங்களால் மாற்றுத்திறனாளர்களுக்கு அரிசி பைகளையும் டிஷர்ட்டுகளையும் வழங்கிய அந்த அருமையான இனிமையான தருணத்தை நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றோம். மேலும் ஒவ்வொரு ஆண்டும் இந்த நிகழ்வு மேலும் மேலும் சிறப்புற நடந்து கொண்டு இருப்பதற்கு தங்களுடைய ஒத்தாசையும் ஆதரவும் இறைவனுடைய அனுகிரகமும் இருந்து வருகின்றது என்று இந்த நல்ல நேரத்தில் கூறிக்கொள்கின்றேன். ராம்ஜி மாற்றுத்திறனாளர்கள் மறுவாழ்வு பயிற்சி இல்லம் தேனி மாவட்டம் பெரியகுளம் வட்டம் கைலாசப்பட்டி கைலாசநாதர் மலைக்கோவில் கிரிவலப்பாதையில் இயற்கை சூழலில் அமைந்துள்ளது. இங்கு முதுகுத்தண்டுவடம் காயமடைந்தோர், பக்கவாதத்தினால் பாதிக்கப்பட்டோர், மயோபதி என்ற தசை சிதைவினால் பாதிக்கப்பட்டோர் மற்றும் உடல் இயக்க குறைபாடினால் பாதிக்கப்பட்டோர்களுக்கு மறுவாழ்வு பயிற்சி கொடுத்து வருவது மட்டுமில்லாமல் ஆதரவற்ற மாற்றுத்திறனாளர்களுக்கு ஆதரவாகவும் இந்த இல்லம் செயல்பட்டு வருகிறது என்பதை பதிவிட்டுக் கொள்கின்றேன். மேலும் இந்த 13 ஆண்டுகளாகவும் எங்களோடு இந்த நிகழ்வுகளை மட்டுமல்லாமல் ராம்ஜி டிரஸ்டில் எல்லா நிகழ்வுகளையும் ஒருங்கிணைத்து விழாவை சிறப்புற நடத்தி கொண்டிருக்கும் மனிதநேயர் வெளிச்சம் அறக்கட்டளையின் நிறுவனத் தலைவர் பொன்னகை சிதம்பரம் அண்ணா அவர்களின் பொற்பாதங்களை தொட்டு வணங்கிக் கொள்வதில் பெருமை கொள்கிறது Ramji rust. நன்றி.